Royal Enfield Classic three fifty trip deal ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி புது வண்டி ரேட்டு, வண்டியில் என்னென்ன ஃபியூச்சர் இருக்குது, வீடியோ கடைசி வரைக்கும் பாருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். வண்டி இன்ஜின் சிசி முந்நூற்றி நாற்பத்தி ஒம்பது சிசி வருதுங்க. வீல் வந்து கிராஸ் ஸ்போக்ஸ் வீலுங்க. ஃப்ரண்ட்டு வந்து ஒம்பது இன்ச்சு வருது, ரியர் வந்து ஆறு இன்ச்சு வருது. கலர் வந்து டூயல் டோன் கலர் டைப்புங்க. இன்ஜின் டைப் வந்து ஜே சீரியஸ் டைப்பு. ப்ரொடியூசிங் வந்து இருபது புள்ளி ரெண்டு பிஹெச்பி வருது. டார்க்யூ வந்து இருபத்தி ஏழு என்எம் வருது. லைட்டு வந்து L E D type, digital analog instrument console டைப்புங்க. Speedometer இருக்குது, ஓடாமீட்டர் இருக்குது, ஃபியூல் கேஜ் இருக்குது, கீர் இண்டிகேட்டர் டைப் இருக்குது, நேவிகேஷன் இருக்குது. மைலேஜ் வந்து முப்பத்தி ஆறு கிலோமீட்டர் வரும்னு சொல்கிறாங்க. இந்த வண்டி நீங்கள் வாங்கினவங்க மைலேஜ் வந்து எவ்வளோ வருதுன்னு சொல்லிட்டு கமெண்டில் போடுங்க. தெரியாதவங்க தெரிஞ்சுக்கட்டும். நீங்கள் Goan Classic three fifty trip deal ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி புது வண்டி ரேட்டுங்க. எக்ஷோரூம் வண்டி ரேட்டு மட்டும் ரெண்டு லட்சத்தி முப்பத்தி எட்டாயிரம் ரூபாய் வருது. ரோட் டேக்ஸ் வந்து இருபத்தி ஒம்பதாயிரத்தி அறநூற்றி முப்பத்தஞ்சு. இன்சூரன்ஸ் வந்து பதினோராயிரத்தி இரநூத்தி எண்பத்தி மூணு. இன்ஜின் வாரண்டி அஞ்சாயிரத்தி எட்நூற்றி தொண்ணூற்றி ஒம்பது ரூபா வருதுங்க. நீங்கள் வந்து எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங் வந்து எட்டாயிரரூபா வருது. எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங் நீங்கள் வாங்குற இடத்துல மாட்டினா மாட்டிக்கலாம், இல்லை நீங்கள் வெளியே எங்கன்னா மாட்டினா கூட மாட்டிக்கலாம். எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங் வந்து உங்களோட சாய்ஸ் அது. மொத்தம் டோட்டல் வந்து ரெண்டு லட்சத்தி தொண்ணூற்றி ரெண்டாயிரத்தி எட்நூற்றி பதினேழு ரூபா வருதுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.